வணக்கம். எழுபத்தி ஓராவது நாள் மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது ப்ரோமோ என்னத்தை சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாண்ட்ரா வந்து அமித்துக்கிட்ட திவ்யாவை பற்றி வன்மத்தை கொட்டிட்டு இருந்தாங்க காலையில். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ ப்ரோமோவை போட்டிருக்காங்க. என்னென்னா, பிரஜின் வந்து வெளியே போனதுக்கு வந்து திவ்யா தான் காரணம் அப்படிங்கிறது சாண்ட்ராவோட மைண்டில் மி மிக ஆழமாக சப்கான்சியஸ் மைண்ட் வரைக்கும் போயிடுச்சு. இந்த நரசிம்மா படத்தில் விஜயகாந்த் படத்துக்கு படுக்க வச்சுட்டு அந்த ஒரு சொல்லுவாங்கல்ல, நான் இப்போ உங்கள் மனசோட ஆழத்துக்கு போயிட்டுருக்கேன், அந்த ஆழத்துக்குள்ளே போனால் ரொம்ப ஆழத்துக்கு போயிடாத, மூழ்கி செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது வந்து சாண்ட்ரா வந்து ம சாண்ட்ராவோட மனசோட ஆழத்துக்குள்ளே திவ்யா தான் திவ்யா தான் காரணம், இல்லைன்னா பிரஜின் உள்ளுக்குள்ளே போட்டு தூக்கி நிறுத்தியிருப்பார் இப்போ இப்போ கேமே அப்படிங்கிற லெவலில் வந்து சாண்ட்ரா வந்து பொங்கிட்டு இருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா, திவ்யா எதுக்கு இப்போ அந்த குரூப்புக்குள்ளே போயிருக்கா, ஏன் வந்து என்கிட்ட வந்து பேச வரா அப்படிங்கிற எல்லா விஷயம் எனக்கு தெரியணும். ஒன்றுமே தெரியாது மேடம், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, சும்மா உட்காந்துருக்கீங்க நீங்கள், அவ்வளோதான், ஒன்றுமே தெரியாது. நீங்கள் சண்டை போடுற ஆள் யார்? திவ்யா. திவ்யாவுக்கு என்ன வந்து இந்த ப்ரோக்ராமில் வந்து இடம் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. திவ்யா பேசினா சிரிக்கிறது, திவ்யா வந்து ஏதாவது டென்ஷனாக பேசினா சிரிக்கிற லெவலில் தான் உள்ளு உள்ளுக்குள்ளே வந்து டாப் லெவலில் இருக்கிறவங்க வச்சுருக்காங்க. என்றைக்கு வேணாலும் தூக்கி எ எரியப்படலாம். ரெண்டு வாரத்தில் கூட வெளியே போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி தான் கேம் இப்போ ஓடிட்டு இருக்குது. இவங்க உட்காந்து திவ்யாவுடைய ஸ்டாண்டு, அதாவது பிரஜின் கூட திவ்யா பேசிகிட்டு இருந்ததுனால இவங்களுக்கு ஒரு பொசசிவ்னஸ், சண்டை. அவர் தங்கச்சின்னு தான் இந்த பிள்ளை பேசுது, அவர் அண்ணன் தான் பேசுகிறாரு. அண்ணன் தங்கச்சின்னு பேசினா கூட இவங்களுக்கு பொசசிவ் ஆகுது. அவங்க என்ன ஒரு விஷயத்த வந்து பார்த்தாங்கன்னு தெரில. சாண்ட்ரா இல்லாத திவ்யாட்ட என்ன வந்து விஷயத்தை வந்து கம்பேரிசன் அவங்களுக்குள்ள மன மைண்டுக்குள்ளே பண்ணிக்கிறாங்க அப்படின்னு தெரில. இது வந்து ரொம்ப தப்பான ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதே மாதிரி சாண்ட்ரா வந்து ரொம்ப ஜட்ஜ்மெண்டலாக இருக்காங்க. இவங்க இப்படி தான் நினச்சிக்கிட்டு உள்ள என்கிட்ட வந்து பேச வரதுக்கு காரணமே இதுதான், இது நான் இந்த ஒரு காரணத்துக்காக தான் என்னை தேடி வந்து பேசவே வராங்கன்னு இவங்களா ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க, ஒரு காரணத்தை இமேஜின் பண்ணிக்கிறாங்க. அந்த இமேஜின் பண்ண காரணம் தான் சாண்ட்ராவை நிம்மதி இல்லாமல் இருக்க வைக்கிது. இமேஜினேஷன் பண்ணுறது, இவங்க அப்படிதாங்கிற ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறது, அதை வந்து அதுதான் சரின்னு சொல்லி வந்து மற்றவங்களை கன்வின்ஸ் பண்ணுறது, கன்வின்ஸ் பண்ண ஆகலைன்னா அவங்ககிட்ட வன்மத்தை கொட்டுறது, கோவத்தை காட்டுறது அப்படிங்கிற மாதிரி. சாதாரணமாக ஒருத்தன் கேள்வி கேட்டால் கூட கோவம் வருது. நேற்று வினோத் வந்து கேட்கலையா, ஏங்க உங்களுக்கு தெரியும் எனக்கு எப்படி தெரியுங்கிற மாதிரி கேட்கும்போது அது வந்து உங்களுக்கு சொல்லணுமா, உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியாது, எப்படி தெரியும்? அவன் ஏன் அவன் வந்து போயிட்டுருக்கான், நீ ஒரு இடத்துக்கு நடந்து போயிட்டுருக்கான், அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கான், அவனுக்கு எப்படி தெரியும்? எனக்கு உடம்பு ரீதியான பிரச்சனை இருக்குங்க, அதனால தாங்க நான் வந்து வரல அப்படின்னா சரிங்க ஓகேன்னு தான் சொல்ல போகிறாங்க. அதை விட்டுட்டு அதை வந்து தெளிவாக சொல்லலை. ஃபஸ்ட்டு கேட்ட திவ்யாட்டே தெளிவாக சொல்லலை, பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு நீ கதறிட்டு வந்து நேற்று உட்காந்து அழுதுட்டு இருக்கிறீங்க. அதாவது உண்மையால உடம்புல பெயின் இருக்குது அப்படிங்கும்போது பெயினான விஷயம் இருக்குது, ஒரு பர்ஸ் பர்சனலான விஷயத்தை கூட நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் வந்து மீட்டிங்கில் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் முடிஞ்சிருச்சு. ரெஸ்ட் ரூம் போகிறேனே சொல்லாமல் போனதுனால தான் நேற்று டிஸ்கஷனே ஓடுது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இப்போ அவசரத்தில் இருக்கும்போது என்றைக்கோ ஒரு டைம் மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஓகேங்க, நேற்று ஒரு நாள் மேட்டர் மட்டும் கிடையாது. நிறைய இடங்கள்ல சாண்ட்ரா கோவப்பட்ட பல இடங்களை பாருங்கள், நியாயமே இருக்காது, ரொம்ப கம்மியான நியாயங்கள் தான் இருக்குது.
அதாவது டாஸ்க்குள்ளே ஓரளவுக்கு நியாயமாக இருக்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் அதுவும் எனக்கு ஒரு உடஞ்சி போச்சு. இந்த கோர்ட் டாஸ்கில் இந்த தம் கட்டிக்கிட்டு வந்து பார்வதிக்கு முட்டு கொடுத்தாங்க பாருங்கள். எனக்கு அன்றைக்கே சாண்ட்ரா மேலே டாஸ்க்கு மேலேயும் நம்பிக்கை இல்லை. இன்றைக்கி வந்து எண்ணிக்கை, அதாவது நம்பர் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்டு இருந்தனால சாண்ட்ரா வந்து பார்வதிக்கு சப்போர்ட் பண்ண முடியாத நிலைமை ஆகி போச்சு. அந்த கோர்ட்டில் சாண்ட்ரா நிற்க வச்சதாக இருக்கட்டும், வீக்கெண்ட் எபிசோடில் வந்து பார்வதி பார்வதி எதிர்த்து பேச வேண்டிய அவசியம் வந்துருச்சு சாண்ட்ராக்கு. அப்படிங்கும்போது வேறு வழி இல்லை, நம்ம இவங்களுக்குலாம் முட்டு கொடுத்துருந்தா நம்மளை வந்து விஜய் சேதுபதியும் கேவலப்படுத்திடுவாரு, மக்கள் நம்மளை கேவலமாக பார்ப்பாங்கன்னு பார்வதி தூக்கி உள்ளே போட்டாங்க. எல்லாரும் வந்து பார்வதி அடிக்கும்போது கூட சேர்ந்து சாண்ட்ரா வந்து அடித்தாங்க. இந்த வாட்டி குற்ற உணர்ச்சியே இல்லைங்கிறத அவங்களும் அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எந்த ஒரு இடத்துலையுமே தேங்கி நிற்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிற கேரக்டர்னா சாண்ட்ரா. இதில் வந்து பல காரணங்களை சொல்லி வந்து ஃபீல் பண்ணின்னு இருக்கிறாங்க. அதில் திவ்யா மேலே இவ்வளோ வன்மத்தை கொட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்தளவு பெரிய பிளேயர் திவ்யா கிடையாது. கூட உட்காந்து கேட்டிருக்க அமித்தும் அவ்வளோ பெரிய பிளேயர் கிடையாது. விஜய் டிவி ப்ராடக்ட் அப்படிங்கிறனால உங்களுக்கு ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி பெரிய அளவுக்கு பல்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்து வெளியே போகிற ஆட்களில் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா ப்ரோக்ராம் ரொம்ப டல்லாக போகிற மாதிரி இருக்குது, ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே பெரிய இன்ட்ரெஸ்ட் எதுலேயுமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. வேலை செய்யறதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி இப்போ தெரியல. ஆனால் நல்லா தான் வேலை செய்வாங்க. பட் ஆனால் வந்து கேம் ஆடுறதுல வந்து பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. அந்த வயசுக்கு உண்டான அந்த டயர்ட்னஸ் இருக்கும், மென்டலி டயர்டாக இருப்பாங்கள்ல, அந்த டயர்ட்னஸ் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசில் கிரிக்கெட் விளையாட போகணுன்னா ஒரு இருபது வயசில் எங்கே வேணாலும் போய் விளையாட போயிடுவோம். ஆனால் முப்பது வயசில் கொஞ்சம் ஸ்லோவாகும். முப்பத்தஞ்சு வயசில் சுத்தமாக இன்ட்ரெஸ்ட்டே போயிடும். கிரிக்கெட் பார்க்கவே நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அவ்வளோ பொறுமையாக இல்லாமல் இருப்போம். ஸோ அந்த மனநிலையெல்லாம் சாண்ட்ரா இருக்காங்க. ஸோ லைஃப்பில் நிறைய விஷயங்கள் கடந்து வந்ததுனால ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படுறாங்க. இதுக்கெல்லாம் நான் முதல்ல உணர்ச்சி வசப்படாமல் தான் பல விஷயங்கள் இழந்துட்டேன். அதனால் எங்கேயாச்சும் நான் உணர்ச்சி வசப்பட்டு என்னை மறுபடியும் மீட்டு எடுத்துக்க பார்க்குறேன் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே அவங்க இருக்காங்க. இது நூறு நாள் கம்ப்ளீட் பண்ணால் தான் இவங்களுக்கு இதுக்கு மூலமாக கிடைக்கிற வருமானத்தை வச்சு அவங்க ஏதாவது சர்வே சர்வே பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்காங்க. அதனால் ஒரு எதிரியை வந்து அவங்க செலக்ட் பண்ணிட்டு தேடிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த எதிரியை வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா மாட்டிக்கிட்டாங்க. அது திவ்யாவோட துரதிருஷ்டமா இல்லை சாண்ட்ராவோட அதிர்ஷ்டமா அப்படிங்கிறது தெரியல. அது காலம் தான் நிர்ணயிக்கணும். உங்களுக்கு இதை பற்றி தோணும்போது என்ன தோணுதுங்கிறத கமெண்ட் எழுதுங்க. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.